குரு பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. மகர ராசிக்காரர்கள் உங்களின் ஆறாம் ராசியான ருணம், கடன், ரோகம், வியாதி, சத்ரு, விரோதி ஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கத் தொடங்குகிறார். இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் சீராக இருந்தாலும் முக்கிய செலவுகளுக்கு சிரமப்படுவீர்கள். வெளியில் கொடுத்திருந்த பணம் மீண்டும் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அதனால் அனைத்து விஷயங்களிலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். நண்பர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் கோபப்படுவார்கள். குடும்பத்தில் சிறு சஞ்சலங்களும் குழப்பங்களும் ஏற்படும். மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. என்றாலும் உணவு விஷயங்களில் கவனமாக இருக்கவும், வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளை உடனடியாக கவனிக்கவும். சகோதர சகோதரிகளிடம் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். விட்டு கொடுத்து நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை தக்க வைத்துக் கொள்ளவும். குரு பகவானின் பார்வை உங்களின் தொழில் ஸ்தானத்தின் மீது படுகிறது. இதனால் செய்தொழிலில் இருந்த இடையூறுகளும் தடங்கல்களும் நீங்கும். பொருளாதாரத்தில் அபிவிருத்தியை காண்பீர்கள். சமுதாயத்தில் உங்களின் பெயரும் புகழும் உயரும். இதனால் சில பாராட்டுகளையும் விருதுகளையும் பெறுவீர்கள். கூட்டாளிகளுக்காக முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனதிலிருந்த பயம் நீங்கும். குரு பகவானின் பார்வை அயனஸ்தானத்தின் மீது படுகிறது. இதனால் எதிர்காலத்திற்காக நீங்கள் தீட்டும் திட்டங்கள் வெற்றி பெறும். உங்களை தனிமைப்படுத்திய உறவினர்கள் மறுபடியும் வந்து இணைவார்கள். ஆனாலும் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டிய காலகட்டம் இது. சிலருக்கு திடீரென்று நெடுந்தூர பயணங்களை செய்ய நேரிடும். குரு பகவானின் பார்வை உங்களின் குடும்பஸ்தானத்தின் மீது படுகிறது. இதனால் எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகளை பெறுவீர்கள். உங்களின் மனத்தாங்கல்களை ஆத்ம நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவீர்கள். உடல் ஆரோக்கியம் சீராகும். மற்றபடி எவருக்கும் இந்த ஆண்டு வாக்கு கொடுப்பதோ முன் ஜாமீன் போடுவதோ கூடாது. பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் அருகிலிருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வரவும்.